ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொது இடங்களில் இலவச Wifi மத்திய அரசு ஒப்புதல், இந்த திட்டத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இன்னைக்கு தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். பொது இடங்களில் பிஎம் டபிள்யூஏஎன்ஐ என்ற பெயரில் Wifi சேவை வழங்க ஒப்புதல் பிரதமர் மோடி தலைமையில் இன்று மத்திய மந்திரி சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடி முடிவுகள் தொடர்பாக மத்திய மந்திரி ரவிசங்கர் பிரசாத் கூறுகையில், பொது இடங்களில் எந்த ஒரு கட்டணமும் விதிக்காமல் பொது இடங்களில் பிஎம் டபிள்யூஏஎன்ஐ என்ற பெயரில் மிகப்பெரிய Wifi சேவை வழங்க மத்திய அரசு மந்திரி சபை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இது இதற்காக நாடு முழுவதும் பொது தளவு மையங்கள் திறக்கப்படும். இதற்கான உரிமம், கட்டணம் அல்லது பதிவு எதுவும் கிடையாது. இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது என கூறப்படுகிறது. இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம இந்தியா மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பெரும் ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்துருக்கு. உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத வந்து இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது போல் ஒரு புத்தம்புது திட்டங்கள் நம்மளுடைய இந்தியா கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த திட்டமாக இருந்தாலும் நம்மளோட சேனலை அப்லோட் பண்ணுவோம். சேனலை கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொருக்குமே நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம்புது வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.